சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூரணாங்குப்பம் மாமல்லன் சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். இன்றைக்கி உங்களுக்கு நான் என்ன செஞ்சு காட்ட போறேன்னா, அதாவது உங்களுக்கு ஏற்கனவே நம்ம அடிப்படை சிலம்ப சுத்து முறை படம் நம்ம போட்டிருந்தோம். அதாவது கீழ்வாரல் மேல் வாரல். இன்றைக்கி என்ன நம்ம உங்களுக்கு வந்து முக்கியமாக செஞ்சு காட்ட போகிறோம்னா, வந்து மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய நம்ம பாடமுறைகளை செஞ்சு காட்ட போகிறோம். இந்த இந்த பாடமுறைகளை நீங்கள் நல்லா பயிற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய மன அழுத்தத்தை கண்டிப்பாக குறைக்கும், மன வலிமை பெறும். நம்ம கண்டி எதனால் கேட்டால் நான் இதை நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன், இதை நானும் அனுபவிக்கிறேன். என்னோட மாணவர்களும் நான் நிறைய பேருக்கு க கற்றுக் கொடுத்தனால அவங்ககிட்டயும் நான் இதை வந்து இதோட ஃபீட்பேக்கை நான் வந்து ப பழகிருக்கிறேன். இதை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே நமக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நடப்பயணம் வந்து எட்டு போட்டு பழகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்காகனா உடம்புல உறுப்புகளை வந்து நல்லா பலப்படுத்துறதுக்கும் பிளட் சர்க்குலேஷன் வந்து நம்ம ஒழுங்காக செயல்படுறதுக்கு தான் அந்த எட்டில் நம்ம வந்து பழகும்போது நம்ம மன மன அமைதி பெறும், உடல் ஆரோக்கியம் பெறத்துக்காக தான் அந்த எட்டு போட்டு பழகணும் அப்படின்னு நம்ம எட்டில் நடைப்பழக ந நடைப்பயணம் நம்ம வந்து பழகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் சிலம்பத்தில் எப்படி நம்ம அந்த எட்டு போட்டு பழகுறது அப்படின்றது ஒரு பாடமுறையை உங்களுக்கு அந்த வீச்சு முறையும் அது கூட எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்டுறேன். நீங்கள் அதை பாருங்கள், பார்த்து பயிற்சி பெறுங்க, பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நாங்கள் அதாவது உங்களுக்கு ஏற்கனவே நான் வந்து கீழ்வாரல் மேல் வாரல் அப்படின்னு நான் போட்டிருந்தேன். அந்த கீழ்வாரல் மேல் வாரல் நம்ம எப்படி சுற்றணும் போட்டிருந்தேன்னா உங்களுக்கு பாருங்கள், இது இது போல் நம்ம நீங்கள் சுற்றி பழகணும்னு நான் போட்டிருந்தேன். ஏற்கனவே நிறைய வீடியோ உங்களுக்கு நான் கீழ்வாரல் போட்டிருக்கிறேன். திரும்ப உங்களுக்கு மேல் வாரல் நான் வந்து போட்டிருக்கிறேன். மேல் வாரலும் நாங்கள் வந்து உங்களுக்கு செஞ்சு கட்டிருக்கோம். இது ரெண்டு மூணு பேர் இருக்குது. அதாவது வாரல், வாலி, அதாவது வெளி சுற்று, உள் சுற்று, கீழ்வாரல், மேல் வாரல் எல்லாமே ஒரே பேர் வந்தாலும் இருந்தாலும் நமக்கு வந்து நம்ம பாடமுறையில் நம்ம வச்சுருக்க பேர் வந்து கீழ்வாரல் மேலே நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததை வச்சியும் இப்போ மேல் வாரல் உங்களை போட்டிருக்கிறேன். இப்போ இந்த கீழ்வாரலையும் மேல் வாரலையும் நீங்கள் எப்படி சுற்றணுன்றதை நான் செஞ்சு காட்டுறேன். இதை எப்படி நீங்கள் வந்து பயிற்சி முறை பாடமாகவும் நான் செய்யணுன்றதை செஞ்சு காட்டுறேன். இப்போ முதல்ல நீங்கள் இப்படி நிற்கணும். இப்போ நின்றுட்டு இப்போ நீங்கள் பழகும்போது இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு எட்டு போட்டு நீங்கள் பழகணும். ஃபஸ்ட்டு கம்பிலே நீங்கள் முதல்ல எட்டு போட்டு பாருங்க. பாருங்கள், ஒன், இங்கே பாருங்கள், டூ, இதே போல் நீங்கள் ஒன் டூ, இதே போல் நீங்கள் ஸ்லோவாக எட்டு போட்டு முதல்ல பழகணும். பாருங்கள், இந்த கம்பு எங்கெல்லாம் போதோ அந்த கம்பை நோக்கி நம்மளுடைய பார்வையும் போகணும். பாருங்கள், நீங்கள் இதையே நல்லா பழக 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 உங்களுக்கு பாருங்கள் நல்ல ஒரு மூமெண்ட் வந்து கிடைக்கும். உங்களுக்கு எட்டோட அந்த வடிவமைப்பு கிடைக்கும். பாருங்க, அப்போ இதை நல்லா நீங்கள் ஸ்லோவாக பயிற்சி பண்ணணும். ரெண்டாவது இந்த மேல் வாரலையும் அதே எட்டு நீங்கள் பழகணும். பாருங்கள், ஒன்று, இங்கே பாருங்கள் எட்டு. இந்த எட்டை நீங்கள் நல்லா நல்லா பழகணும். பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த எட்டு நீங்கள் நல்லா நீங்கள் அதே போல் நல்லா திரும்பி திரும்பி அந்த நல்லா இந்த எட்டு முறை பாடத்தை நல்லா நீங்கள் வந்து பயிற்சி பண்ணணும். இதே போல் நீங்கள் ஸ்லோவாக நல்லா பயிற்சி பண்ணிவிட்டு இப்போ அதை எப்படி வேகமாக நீங்கள் பயிற்சி பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் நேராக சுற்றின அந்த வாரில் இப்போ காலை இதுமாரி மூணு அடி அகலப்படுத்திட்டு இங்கே பாருங்கள், பாருங்கள் ஒன் டூ, நாம் வந்து செயல்படுத்தணும் அந்த கம்பை. இங்கே பாருங்கள், one two one two one two, இந்த மாதிரி நீங்கள் நல்லா பழகணும். இங்கே பாருங்கள், இதே மாதிரி நல்லா பழகும்போது இங்கே பாருங்கள், இந்த பக்கம் சுற்றணும். One two three four five six seven eight, இந்த பக்கம் one two three four five six seven eight. இதை நல்லா நீங்கள் பயிற்சி பண்ணிவிட்டு மேல் வாரில் அதே மாதிரி நீங்கள் பழகணும். இங்கே பாருங்கள், ஒன் டூ த்ரீ, இங்கே பாருங்கள், one two three four five six seven eight. இது எப்படி கேட்டினா ரொம்ப ஒரு பயனுள்ள பாடம். இது ஒரு அறிவுபூர்வமான பாடம். இதில் நீங்கள் செய்யும்போது இங்கே பாருங்கள், இப்போ கீழ் வாரல் பாருங்கள், மேல் வாரல், இங்கே பாருங்கள் கீழ் வாரல். இதே போல் நீங்கள் பழகிட்டு இங்கே பாருங்கள், மேல் வாரலில் போடுறோம், திரும்ப கீழ் வாரலில் செய்கிறோம், திரும்ப பாருங்கள் மேல் வாரலில் போடுறோம், கீழ் வாரலில் செய்கிறோம். இந்த பாடமுறை நீங்கள் நல்லா பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண உங்களுக்கு வந்து புரியும். இது வந்து இந்த பயிற்சி நல்லா பண்ணிவிட்டு இதுவும் கூட இப்போ நீங்கள் ஒரிஜினல் அந்த வேகத்தோட வீச்சை பழகணும். இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் இது போல் நிற்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வந்து கீழ் வச்சு மேல் வச்சுன்னு போட்டிருந்தோம். இதை பாருங்கள், இது வந்து கீழ் வச்சு மேல் வச்சுன்னு உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருந்தேன். அந்த வீச்சை நீங்கள் வந்து குறுக்கில் இருக்கணும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு உருவம் இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கணும். அப்போ ஒரு உருவம் நேராக இருக்குது அப்படின்னு நினச்சி இங்கே கை கால் அதுமாதிரி நம்ம மனசில் ஒரு கற்பனையில் உள்ளே நினச்சிக்கிட்டு குறுக்கால் எடுக்கணும் அந்த வீச்சு. எங்கே பாருங்கள், இப்போ நம்ம நிற்கிற வீச்சை இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருந்தோம். அந்த வீச்சை இப்போ நீங்கள் குறுக்கில் வந்து எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் எட்டு வடிவில் அந்த வீச்சை நான் செஞ்சு காட்ட போகிறேன். பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒன், இங்கே பாருங்கள் டூ, இப்போ பாருங்கள் அந்த மேல் வீச்சு பாருங்கள் த்ரீ ஃபோர். உங்களுக்கு எட்டில் எட்டு வடிவில் அந்த வீச்சை நான் வீச்சு காட்டினா இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூன்று நான்கு. நான் நடுவில் விட்டுட்டேன். அப்போ கழுத்து கழுத்து இந்த பக்கம் இந்த பக்கம் எக்ஸ் வடிவில் நம்ம அந்த வீச்சையை செஞ்சு போகணும். இங்கே பாருங்கள், திரும்பவும் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு. திரும்ப இந்த பக்கம் நீங்கள் அதே மாதிரி ஒரு எட்டு நாலு வீச்சு வீசணும். இங்கே பாருங்கள், ஒன்று பாருங்க ரெண்டு பாருங்க மூன்று நான்கு, ஒன்று ரெண்டு மூன்று நான்கு. இப்போ இந்த வீச்சில் நீங்கள் நல்லா பழக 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 உங்களுக்கு ரொம்ப ஒரு அபிவிருத்தமான மன அழுத்தம் வந்து குறையும். இந்த வீச வீச உங்களுக்கு உடம்புல இருக்கிற அந்த அழுத்தம், அதான் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு பூரா நமக்கு நம்மளை விட்டு விலகி போவோம். பயிற்சி பண்ணுறது நல்லாயிருக்கும். திரும்ப போங்க, ஒரு வீச்சு காட்டுறேன் அந்த வீச்சை. இது நீங்கள் வீச்சையை வந்து ஒண்டியிலும் செஞ்சு பார்க்கலாம். நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோ ஒண்டியில் செஞ்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள், அதை கண்டினியூஸாக வீசும்போது இங்கே பாருங்கள், இதை நம்ம வீச்சு ஃபஸ்ட்டு நல்லா பழங்க, அப்புறம் நம்ம அறுப்பை பற்றி பேசலாம். இங்கே பாருங்க, ஒன், நல்லா அந்த பார்வை இருக்குங்க பாருங்க, டூ, இங்கே பாருங்க, த்ரீ, இங்கே பாருங்க, ஃபோர். இப்போ நீங்கள் இது கூட ரெண்டு சேர்த்து செய்யலாங்க பாருங்கள், ஃபைவ், சிக்ஸ். இடுப்பில் அறுத்து பார்க்கலாம். ஒரு மனிதனை நம்ம அது ஒம்பது வசமாக தாக்கலாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, என்னோடய ஆசிரியரும் சொல்லியிருக்காரு. அந்த வகையில் உங்களுக்கு இது உங்களுக்கு தற்காப்பு கலைக்கும் பயனுள்ள பாடமாகவும் இருக்கும், உடம்பை வலிமை போகிறதுக்கும் இது ஒரு பயனுள்ள பாடமாக இருக்கும். மன அழுத்தம் கண்டிப்பாக இதில் குறையுங்க. பாருங்கள் எனக்கு எப்படி இது உடம்பை நம்ம செய்யும்போது இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு விதமாக செய்யலாங்க பாருங்கள். பாருங்கள், ஒன், பாருங்க, டூ, பாருங்க, த்ரீ, ஃபோர். இது நீங்கள் ஒரு மனிதனை எதாவது நிற்க வச்சுட்டு எந்த பக்கம் நிற்கலாம் பாருங்கள். One, two, three, four, five, six, seven, eight. இப்போ பாருங்கள், அப்போ அந்த பாடத்தை நம்ம அழகாக முடிக்கலாம். அப்போ நமக்கு உங்களுக்கு இந்த பாடமுறை நல்லா எட்டு போட்டு பழகுங்க. பாருங்க, ஒரு ஒன், டூ. இதே போல் நீங்கள் நல்லா நான் போடுற பயிற்சி முறை பாடத்தை நல்லா பயிற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடத்த எதுக்கு நான் காட்டணும் அப்படின்னு, இது முக்கியமான இடம், இந்த இடத்த உங்களுக்கு கண்டிப்பாக நான் காட்டி ஆகணும். எதுக்காக நான் சொல்கிறேன்னு கேட்டால், இந்த இடம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்ன, இவ்வளோ நாள் நான் வீடியோ போட்டதெல்லாம் என்னோடய சென்டரில் போட்டேன், எங்களுடைய பூர்வீக இடத்துல போட்டேன். இது வந்து என்னோடய ஆசிரியருடைய பூர்வீக இடம். இந்த இடத்துல, அதாவது நான் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு, தொண்ணூற்றி ஏழு காலகட்டத்தில் இந்த இடத்துல முழுக்க முழுக்க இங்கே தான் என்னோடய பயிற்சி காலத்தில் நான் வந்து என்னோடய ராஜாராமன்ற ஆசிரியர்கிட்ட நான் கற்றுக்கினேன். இந்த இடத்த நான் வந்து வாழ்நாளில் எனக்கு ஒரு மறக்க மறக்க முடியாத இடம். பாருங்கள், இந்த மாந்தோப்புலாம் காட்டுவேன், அந்த மாமரம், இந்த மாமரம் எல்லாமே வந்து பெரிய தோப்பாக இருந்தது. இன்றைக்கி எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது காலப்போக்கில் விவசாயமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அழிஞ்சு வரதுனால இதெல்லாம் பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. இந்த இடத்த நாங்கள் பிற்காலத்தில் எங்களுக்கு இந்த அந்த அந்த நினைவாக அந்த இடத்துல நான் ஒரு வீடியோ போடணுன்ட்டு என்னுடைய ஆசையினால இன்றைக்கி என்னோடய சென்டரில் வீடியோ போடாமல் இன்றைக்கி என்னோடய ஆசிரியர் ராஜாராம் ஆசிரியர் ஒரு இடத்துல வந்து அவங்களோட தோப்பில் இந்த வீடியோ நான் உங்களுக்கு பதிவு காட்டணும், பதிவிடணும். ஏன்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே இந்த இடம் இப்படி இல்லை, நல்லா ஒரு விவசாயம் விளையிற இடமா இருந்தது. இங்கெல்லாம் வந்து நல்லா விவசாயம் பண்ண இடம். இருந்தாலும் இந்த இடத்த உங்களுக்கு நானும் காட்டணும், எவ்வளோ இயற்கை சூழ்ந்த இடம்ன்றதுனால உங்களுக்கு இந்த இடத்துல நம்ம வந்து இந்த வீடியோ செஞ்சு காட்டுறதுல நான் ஒரு பெருமை அடைகிறேன். கண்டிப்பாக அது வந்து நம்ம இதெல்லாம் வந்து எதுக்காகன்னு கேட்டால் நம்ம குருவழி கல்வியும் குருவை நம்ம நினைவு கூர்த்துக்காக தான் இந்த வீடியோ நம்ம செஞ்சு காட்டுறோம். இன்றைக்கெலாம் நம்ம வந்து கற்றுக் கொடுத்ததை அடுத்த செகண்டே மறந்துட்டு போகிற காலத்தில் நம்மளாம் குருவை நினைவு நினைவுபடுத்துறது வந்து பெரிய விஷயமா இருக்குது. அதனால் இதே போல் நீங்கள் இருக்கிற மாணவர்கள் வந்து உங்களுடைய நினைவுகளையும் நீங்கள் வந்து மக்களுக்கு காட்டினீங்கன்னா தான் உண்மை உண்மையினுடைய எல்லா நிலவரம், உண்மைத்தன்மை நிலவரம் எல்லாமே மக்களுக்கு தெரியும். அதனால் தொடர்ந்து பயிற்சி பெறுங்க, குருவழி கல்வியை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் ஒரு புது விதமான வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் உடம்பையும் மனதையும் பலமாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நமக்கு இந்த கலை ஒரு பயனுள்ள கலையாக இருக்குன்னு சொல்லி அடுத்த ஒரு புது விதமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.